Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், ஆண்களுக்கு ஏன் ஒரே நேரத்தில் பல பெண்கள் மீது ஈர்ப்பு ஏற்படுகிறது? அறிவியல் கூறும் காரணம். 40 வயதிற்கு கீழான ஆண்களுக்கு இது பெரிய ஆச்சரியமாக இருக்காது. ஆம், நீண்ட நாட்களாக ஒரே உறவில் இருக்கும் ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கும் கூட வேறு நபர் மீது ஈர்ப்பு ஏற்படுவது மிகவும் இயல்புதானாம். நாயை குளிப்பாட்டி என்னதான் நடுவீட்டில் வைத்தாலும் அது தெருவிற்கு தான் செல்லும் என்பதைப் போல, என்னதான் காதலித்தாலும் அன்பு காட்டினாலும் ஒரு கட்டத்திற்கு மேல் ஆண்கள் வேறு பெண்களை சைட்டடிக்க சென்று விடுவார்கள் என ஆண்கள் மீது பெண்களுக்கு பொதுவான கருத்து ஒன்றிருக்கிறது. இது ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கும் பொருந்தும் என இப்போது அறிவியல் ரீதியாகவே நிரூபணம் ஆகியுள்ளது. ஆய்வு. இம்மாதம் டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட ஆய்வில் 119 ஆண்கள் 140 பெண்கள் கலந்து கொண்ட ஆய்வில்தான் இந்த தகவல் கண்டறியப்பட்டுள்ளது. பொதுவாகவே ஆண் பெண் ஒருவர் மீது ஒருவர் 27 பண்பு குணங்கள் சார்ந்துதான் ஈர்ப்பு கொள்கிறார்களாம். 27 நற்குணங்கள்: அழகு, புத்தி கூர்மை, உடல் நலம், பொருளாதாரம் என 27 அடிப்படை பண்பு குணங்களில் ஏதேனும் ஒன்றின் மீது உண்டாகும் பேரார்வம்தான் பின்னாளில் காதலாக மாறுகிறது. 2 பிரிவு. இந்த ஆய்வில் பங்கெடுத்துக் கொண்டவர்களை ஆய்வாளர்கள் அதிக அளவில் விரும்பத்தக்கவர்களாக இருப்பார்கள், குறைந்த அளவு விரும்பத்தக்கவர்களாக இருப்பவர்கள் என 2 பிரிவாக பிரித்தனர். அதிக அளவு விரும்பத்தக்க. இதில் அதிகமாக விரும்பத்தக்கவர்களாக திகழும் நபர்கள்தான் மற்ற நபர்கள் மீதும் அதிக ஈர்ப்பு கொள்கிறார்கள். மேலும் இவர்களால் ஒருவரிடம் மட்டும் நேர்மையாக உறவில் இருப்பது கடினம் என்றும் மற்றவர்கள் மீதும் அதிகமாக அன்பு செலுத்துவார்கள் எனவும் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். குறைந்தளவு விரும்பத்தக்க. குறைந்தளவு விரும்பத்தக்க நபர்கள்தான் உறவில் அதிக அளவு மகிழ்ச்சியாகவும் மற்ற நபர்கள் மீது அதிகமாக ஈர்ப்பு கொள்ளாமலும் இருக்கிறார்களாம். இவர்கள் இவரது துணை வேறு நபர் மீது ஈர்ப்பு கொள்ளக்கூடாது என்பதற்காக அதிக காதலை வெளிப்படுத்துவார்களாம். இவர்கள் மத்தியில் வேறு நபர் மீது ஈர்ப்பு கொள்ளும் சதவீதம் குறைவாக இருக்கிறதாம்.
மனோபாவம். ஆண்கள்தான் இப்படி, பெண்கள்தான் இப்படி என்று இல்லை. வேண்டுமானால் பெண்கள் அதிகமாக இதை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள் எனவும், மற்றபடி இந்த மனோபாவம் இரு பாலினர் மத்தியிலும் ஒரே மாதிரிதான் இருக்கிறது எனவும் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். தொழில்நுட்பம். கடந்த 10 ஆண்டுகளில் வளர்ந்துள்ள சமூக வலைத்தள தொழில்நுட்ப வளர்ச்சிகளினால் இது இன்னமும் அதிகரித்துதான் உள்ளது. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், ஆண்களுக்கு ஏன் ஒரே நேரத்தில் பல பெண்கள் மீது ஈர்ப்பு ஏற்படுகிறது? அறிவியல் கூறும் காரணம். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.